ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் வேலை செஞ்சிட்ருப்பீங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வேலைக்கு போகல. இன்றைக்கி இருக்கிற வேலையெல்லாம் பேங்க்கு எல்லாம் வேலையும் இருந்துச்சுங்க. எல்லாம் போயிட்டு இந்த சிலிண்டருமே ஆதார் கார்டுமே இணைக்கணுங்க. நம்ம சிலிண்டர் புக்குமே ஆதார் கார்டும் இணைக்கணுன்ட்டு சரி அந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்ட்டு நம்ம போய் செஞ்சு முடிச்சிட்டுங்க. நாளை காலையில் நேரமாக கிளம்பிடுவோம். வீடியோ பார்க்குறேங்க, முடிஞ்சால் போட முடிஞ்சால் போடுறேன், இல்லைன்னா அப்புறம் என்னன்னு தெரியலைங்க. அப்புறம் சில பேர் என்னென்னாங்க, நீங்கள் வேலைக்கு போகும்போது வேலை செய்கிற பக்கம் ஒரு வீடியோ போடுங்கண்ணா அப்படின்னாங்க. சரி பார்க்குறேங்க, முடிஞ்சால் வீடியோ எடுத்தால் போடுறேன், இல்லைன்னா காலையில் கிளம்புறதுக்கு முன்னே வீடியோக்கு இது எடுத்து போடலாம். ஆனால் என்னென்னா இப்போ வீடியோ அப்லோட் பண்ணால் செக்கிங் செக்கிங்ட்டு வருங்க. காலையில் ரெண்டு ஷார்ட்ஸ் எடுத்தேன், ஆனால் வீடியோ இதாகவே இல்லை, செக்கிங்கிட்டே இருக்குது. 19 நிமிஷம் செக்கிங்கில் இருக்குதுன்னு காமிக்குது. என்னென்னு எனக்கு தெரியல. முதல்ல இப்படி இல்லைங்க, சீக்கிரம் ஓகே ஆயிரு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது, செக்கிங் செக்கின்ட்டு இருக்குது. அதான் எனக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ இங்கே தான் வந்தேங்க, கேன் போடுறதுக்கு தான் வந்தேங்க. சரி மழை வர மாதிரி கொஞ்சம் நல்லா இயற்கை இதாக இருந்துச்சுனால அப்படியே வீடியோ எடுக்கலான்ட்டு நின்றுட்டுங்க. இடமே எல்லாமே சூப்பராக இருக்குங்க, பார்க்குறதுக்கு நல்லா நல்லா இருக்குங்க. என்னமே எப்பவுமே இந்த மாதிரி இயற்கையாக வாழ்ந்தால் நல்லாயிருக்கு. இப்போ இந்த இடமே இருக்குன்னு பாருங்க, இந்த இடம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு வீடு கட்டி இருந்தீங்கன்னா நல்லா காற்றோட்டமாக பாருங்கள், காற்றடிக்குது பாருங்க, நல்லா காற்றோட்டமாக நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நல்லா கட்டல் போட்டு ஜம்முன்னு வெளியே படுத்துட்டோம்னா நல்லா தூக்கம் வரணும். ஆனால் நல்லா வேலை செய்யணும். வேலை செஞ்சாதான் நல்லா தூக்கம் வரும், மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. எல்லா செலவுலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாங்க. நாளைக்கு கிளம்பிடுவேன். அப்புறம் நான் வேலைக்கு போயிட்டேன்னா அப்புறம் லீவெல்லாம் அதிகமாக எடுக்க முடியாது. ஏன்னா அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்க, லீவு கொடுக்க மாட்டார். வேலை ரெகுலராக இருக்குது. ஏதாவது நம்மளால் அர்ஜென்ட்டு ஏதாவது ஃபங்க்ஷன் மாதிரி சொன்னோம்னா சரி பரவாயில்ல ஒரு நாள் மட்டும் லீவ் எடுத்துங்க வந்துரும்பார். அதனால் கரெக்டாக போகணும். நம்ம தீபாவளி வரைக்கும் நல்லா கரெக்டாக போயிட்டோம்னா நல்லா தீபாவளி நோம்பியெல்லாம் நல்லா கொண்டாடலாம். நான் எப்பவுமே நான் கொண்டாடணும் இல்லையா, பிள்ளைங்களுக்கு தேவையான நல்லா செஞ்சு கொடுத்துருவேன். இப்போ வந்து நான் வேலைக்கு போகிறதுக்கு முடிவு எடுத்ததே காரணம் என்னென்னா, எனக்கு போதிய வருமானம் பத்துறது இல்லைங்க. இப்போது கீரை பார்த்திங்கன்னா நோம்பி வருது, அப்புறம் இல்லைன்னா அமாவாசை பௌர்ணமி வருது, அப்புறம் மழை காலம், எப்படியோ ஒவ்வொரு ரீசன்ட்டில் கொஞ்சம் கம்மியாயிட்டு இருக்குது. அப்புறம் இப்போ ஸ்கூல் லீவுனால எல்லாம் ஊருக்கு போயிடுவாங்க. அப்புறம் ஸ்கூல் இருந்தால் தான் எல்லா ஸ்கூலில் டீச்சரெல்லாம் கீரை செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இப்போ லீவுனால யாரும் கீரை அதிகமாக வாங்கிறது இல்லைங்க.
அவங்களும் செலவு ஆகுன்னு பார்ப்பாங்களான்னு என்னென்னு தெரில. அப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா வேலை அதிகமாக இல்லைங்க. முதல்ல மாதிரி இப்போ கம்பெனிகளில் எல்லாம் வேலை இல்லைங்க. ரொம்ப காசு பற்றாக்குறை. நான் போகிறேன்ல ஒருத்தர்கிட்டையில் 10 ரூபாய்ங்க கூட இல்லை. பாவம் சில்லறை காசாக பொறுக்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அது பார்க்கறக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காசு இல்லைன்னா ஆசையாக இருக்குது கீரை வாங்கி சாப்பிட்லான்ட்டு, ஆனால் காசே இல்லைனான்னு சொல்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்கெல்லாம் நான் கொடுத்துருவேன், காசே வேண்டாங்க வச்சுங்க, அப்புறம் இன்னொரு நாளைக்கு இருந்தால் வாங்கிக்கிறேன், இல்லைன்னா பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்படியே சில கொடுத்துருவேன். அப்புறம் இருந்தாலும் நம்ம வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு காசு தேவைங்க. வேலைக்கு போயிட்டோம்னா நம்மளுக்கு வாரமானால் சம்பளம் வந்துடும். இவரெலாம் பார்த்திங்கன்னா சம்பளம் கண் மாதிரி சனிக்கிழமை கொடுத்துருவாரு. அப்படி சம்பளம் ஆகலை அப்படின்னாலும் இவர்கிட்ட அமௌண்ட் எப்போவுமே வச்சுருப்பார். அந்த அமௌண்ட்டை நம்மளுக்கு கொடுத்துருவாரு. வாரமான சனிக்கிழமை வாங்கிக்கலாம். அப்புறம் இடையில கீது நம்மளுக்கு எதாவது பணம் தேவைப்பட்டாலும் கொடுத்துருவாருங்க. அதனால் போயிட்டால் பரவாயில்லைங்க. நல்லா நம்ம கொஞ்சம் தப்பிச்சு வந்துக்கலாம். நல்லா இருக்குது பாருங்க, பார்க்கறக்கே சூப்பராக இருக்குது இந்த இடமெல்லாம். நல்லா ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குங்க. பாருங்க, அருமையாக இருக்குது. நல்லா இயற்கை காட்சி சூப்பராக இருக்குங்க இடமெல்லாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ஒரு சின்ன வீடியோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாங்க. இன்னொன்று என்னென்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் லைக் பண்ணுங்க. நிறையா பேர் இப்போ கம்பெனிக்கு கூட போகணுங்க. அவங்க 10-15 பேர் வேலை செய்கிறாங்க. பார்த்தீங்கன்னா 2 பேர் தான் வீடியோவே என் சேனலே தெரியுது. சில பேர்த்துக்கு என்ன சேனல்னு கேட்குறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறதுங்க, இப்படியும் போயிட்டுருக்குங்க. சரிங்க, பாய்ங்க.